இங்கு நீதி நல்ல விலைக்கு விற்கப்படும் போர்டு பாட்டிடலாமா? இது அவமானமால நினைக்காதீங்க சார். நீங்க பண்ண அரிய காரியத்தை பாராட்டி உங்களுக்கு நாங்க கொடுக்குற அவார்டுன்னு நினைச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட காரியத்தை பண்ணிருக்கீங்க. முதல் நாள் ஒருத்தனை காரியத்தை கொன்னுட்டு மக்கா நாள் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு மறுநாள் தானே ஜாமீன்ல போவான்னு நினைப்பீங்க. அன்னைக்கு சாயந்தரமே ஜாமீன்ல போயிருக்காங்க. எவ்வளவு பெரிய வேலை, அதுவும் ஒரு பொண்ணு. அதான் இங்க மொபைல்ல போன் பேசிட்டு போனோம்னு வைங்களேன், இந்த ஹெல்மெட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு அப்படியே ஏதோ போதை பொருளை கடத்துற மாதிரி பாஞ்சு வந்து பிடிப்பாங்க. ஃபைனை கட்டுனா தான் அந்த இடத்துல இருந்து நீ நகர முடியும். சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தம்பி. இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் இந்த டிடிஎஃப் வாசன் கார்ல போன் பேசிட்டு போயிட்டு இருந்தா, சட்டத்தை மீறி விட்டார், ஜாமீன்ல வெளியில வர முடியாத அளவுக்கு ஒரு கேஸை போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜாமீன்ல வெளில வர முடியாது. சவுக்கு சங்கரு தப்பா பேசிட்டாப்பா, யாரையும் அடிக்கல, யாரையும் கொல்லல, யாரையும் கடத்தி கொண்டு போல, கண்ட மேனிக்கு வந்து பப்ளிக்கு எதுவும் பண்ணல, தப்பா பேசிட்டான். கவர்மெண்ட்டும் தப்பா பேசிட்டான், கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்கள. அதனால பிடிச்சி ஒரு ஆறு மாசம், அதுக்கு முன்னாடியே நீதித்துறையில ஒரு ஆறு மாசம் பிடிச்சி உள்ள போட்டாங்க இங்க. ஆனா இங்க ஒரு ஆத்தா, ஆந்திரா எம்பியோட பொண்ணு, besant nagarல மத்தியானம் படுத்து கிடந்தாங்க. அது எப்படி அந்த நியூஸை போடுறாங்க பாருங்க. குடிச்சு புட்டு போதையில் நடைபாதையில் படுத்து கிடந்தார். நடைபாதையில தானே படுத்தேன், நடு ரோட்ல படுக்கல இல்ல. நடைபாதையில் படுத்து கிடந்தவர் மீது தாறுமாறாக கார் ஓட்டில இல்ல, காரை ஏத்தி விட்டு கார் நிக்காம கூட போயிருச்சு அந்த இடத்துல. அதுலயே ஒரு பொண்ணு இறங்கி வாக்குவாதம்லாம் பண்ணியிருக்கு. ஆளு அந்த ஏத்துனா பார்த்தீங்களா ஒருத்தன் பெயிண்ட்ரு, அவன் வீட்டுல சண்டை போட்டு வந்துட்டு அந்த பக்கம் சரக்கை போட்டு சாஞ்சிருக்கான். ஏத்திட்டாங்க. இறங்கி நின்று அந்த அம்மா சண்டை போட்டிருக்கு. என்னடா பண்ண சொல்ல, நடு ரோட்ல அவன் அவன் நடப்பாதையில படுத்து கிடப்பேன். அதுக்காக நான் வந்து நான் நடப்பாதையில தான் ஓட்டி பழகுவேன், நான் ரோட்ல எல்லாம் ஓட்டி பழக மாட்டேன், எனக்கு பழக்கம் இல்லடா அப்படின்னு அவனுக்குள்ளே சண்டை போடல. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் எஸ்கேப். அவன் செத்து போய் போஸ்ட்மார்ட்டம் ஆகி பாடியை வாங்குறதுக்கு எல்லாரும் கொண்டு போய் நிக்கிறாங்க, வாங்க மாட்டேன்ட்டாங்க. முதல்ல அவனை புடுறா, கார் இருக்கு, கார் நம்பர் இருக்கு, இறங்கி எங்க கூட சண்டை போட்டு போகுது, அதை பிடிங்கப்பா அப்படின்னா அதை பிடிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் தனிப்பட அமைச்சு ஆளை பிடிச்சி அரெஸ்டும் பண்ணிட்டாங்களா. கேஸ் எப்படி தெரியுமா? அஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுதல். ஆளை கொலை பண்ண கேஸ்ல போடவே இல்லை. அது இவன் குடிச்சான்னு சொன்னாங்க, அந்த அம்மா குடிச்சிருக்கா தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க அவங்க. அப்படித்தான் அந்த அம்மாவை சாயங்காலமே வெளில எடுத்துட்டாங்க சார். ஏன்னா ஆளை பிடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அறக்க பறக்க இருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு ஆந்திரா எம்பியோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நான் தப்பா எதுவும் சொல்லலை, அப்படித்தான் சொல்றாங்க. அது எப்படி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஒரு ஆள் செத்தே போயிட்டான், செத்துட்டான். இன்சூரன்ஸ் கிளைம் ஆகி வர்றதுக்கே எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? இவங்க டப்புன்னு சாயங்காலமே மேட்ரை முடிச்சுட்டு வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. ஜாமீன்ல வெளில விட்டாங்க சார். கேஸு கோர்ட்டுக்கு போச்சுன்னா கூட தெரியல, ஜாமீன்ல போற அளவுக்கு தான் அந்த கேஸை போட்டிருக்காங்க. இதை வேற எவனாச்சும் ஒருத்தன் செஞ்சிருந்தா சும்மா ரோட்ல போறவன் எவனாச்சும் ஒருத்தன் பண்ணா அவனை விட்டுட்டு போயிருவீங்களா என்ன? சிக்னலை கிராஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு பாஞ்சு பிடிச்சி ஃபைனை போட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புறிய.
இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வ சாதா. அப்புறம் அதுக்கு அப்படித்தானே அர்த்தம். எல்லாத்தையும் நீங்களே முடிச்சுட்டு அப்புறம் எதுக்கு கோர்ட்டு கேஸை போட்டு அவன் கோர்ட்டுக்கு ஒப்படைக்கணுமா இல்லையா? அவன் என்ன பண்ணா, ஏன் ஸ்பீடா ஓட்டினா, அவன் எங்கே படுத்து கிடந்தான், இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்மள மாதிரி ஆளுகளை தானே சலுப்பு சலுப்புன்னு இழுப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு சல்யூட்டை போட்டு அனுப்பிச்சு வைப்பாங்க. மனசு இல்லை பாவம், அது ஒரு உசுறு இல்லை. ஏதோ நாய் போய் அடிபட்ட மாதிரி சாயங்காலமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதே பணக்கார வீட்டு ஒரு நாயை எவனாச்சும் ஒருத்தன் வண்டியில போறப்ப மேலே ஏற்றிட்டானா அவனை விட்டுருவாங்களா என்ன? ஒரு நாயை, அந்த நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட மனுஷனுக்கு இல்லை. இல்லை, அவ்வளவுதான் நமக்கு இருக்கிற மரியாதை. சார் அரெஸ்ட் ஆனதுன்னு தெரியல, ஜாமீன்ல வெளில வந்தது இல்லை, அடிச்சு நிப்பாட்டாம ஓடி sir hit and run, hit and run case, hit and run கேஸுக்கு வெளியில வர முடியாத அளவுக்கு வந்து சட்டம் போட்டிருக்காங்க இப்ப. அது தெரியுமா தெரியாது? ஹிட் அண்ட் ரன் கேஸுக்கு அங்க நின்று நியாயமா அவங்க மேல தப்பு இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும், நேரா ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். இந்த மாதிரி நான் போனேன், அவன் குடிச்சிட்டு வந்து நடு ரோட்ல சிலம்பிட்டு இருந்தான், எத்தனையோ பேர் சிலம்பிட்டு இருக்காங்க, அவங்க மேல ஏத்திட்டு போறதுக்கெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம், வந்து குறுக்க வந்து விழுந்தான், படுத்து தானே கிடந்தான் ஓரமா. இந்த மனிதன் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த மனிதன் படத்துல அதுவாது நடுராத்திரி நடக்கும் அந்த படத்துல. இது பட்ட பகல்ல நடந்தது. ரொம்ப ஈஸி. அங்கேயாவது கோர்ட்டுக்கு போய் அந்த கேஸை வாதாடி அதுக்கப்புறம் வெளில வருவாங்க. இங்க கோர்ட்டுக்கே போகலையே, அவங்களுக்குள்ள அரெஸ்ட் பண்ணி அங்கேயே ஜாமீனை வாங்கி அப்படியே விட்டுட்டாங்களே. இல்லை எல்லாருக்கும் சொல்லுவாங்க சட்டம் எல்லாருக்கும் சமம், எங்கேயோ யாரோ எழுதி வச்ச மாதிரி இருக்கு. இதுவும் வந்து இப்ப கிட்டத்தட்ட புராண கதை மாதிரி ஆகி போச்சு, சட்டம் எல்லாருக்கும் சமம். இப்படியே சொல்லி சொல்லி எங்களை ஏமாத்து, இன்னமும் எங்களை பைத்தியக்காரன் அப்படித்தானே நினைக்க தோணுது. இல்லை சார், எல்லாருக்கும் இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணி உடனே ஜாமீன்ல விட்டுருவீங்களா? இல்லை இது வரைக்கும் பண்ண ஆக்சிடென்ட் எல்லாம் அப்படித்தான் விட்டுருக்கீங்களா? இது வரைக்கும் எங்கெங்க அவனுக்கு என்ன கிடைச்சி? இருபத்தி மூணு வயசு சார், வண்டி ஓட்டின ஆளுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. அதுவும் அடிச்சுட்டு அவனை ஆளை ஏற்றி கொண்டு விட்டு ஏத்திட்டுன்ற கொஞ்சம் கூட அந்த மன வருத்தமே கிடையாது, கில்ட்டு ஃபீலே உங்களுக்கு கிடையாது. இறங்கி நின்னு சண்டை போட்டிருக்காங்க, உங்களை யார் இங்க வந்து படுக்க சொன்னதுன்ட்டு. கிட்டத்தட்ட அப்படித்தான் வந்து சண்டை போட்டிருக்காங்க. ரெண்டுமே பொண்ணுங்க, இதுல பசங்க கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்க, ரெண்டுமே பொண்ணுங்க. அவங்களுக்கு அதை நம்ம சாதாரணமா ஏதாச்சும் ஒன்று ஓ இடையில ஓடி வரப்போ ஒரு எலியோ பூனையோ நாயோ ஏற்றிட்டா மனசு என்ன பாடுபடும் தெரியுமா? ஆனா ஒரு மனுஷனை ஏற்றி விட்டு கொஞ்சம் கூட மனசுல அந்த பயமே இல்லை சார். சரி, அவங்க தான் அப்படி இருக்காங்க பார்த்தா மனசாட்சியோட நடக்க வேண்டியவங்க அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட என்ன விலைக்கு வித்தாங்கன்னு தெரியல. அப்படித்தானே கேட்க தோணுது. அப்படின்னா இனிமேல் ரோட்ல இந்த ஹெல்மெட் போடாதவன், இந்த இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் இந்த தண்ணி அடிச்சுட்டு வர்றவன் அவனையெல்லாம் பிடிக்காது. உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் தைரியம் இருந்தா, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் போடுற யூனிஃபார்முக்கு உண்மையா இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஆளுகளை முதல்ல பிடிச்சி உள்ள போடுங்க முதல்ல முதல்ல. அப்பதான் உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை. இல்லாட்டி எப்ப பார்த்தாலும் பிக் பாக்கெட் அடிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கு வித்தியாசமே தெரியாம போயிடுச்சு.